Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, BROCCOLI இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராக்கோலியோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ், ப்ராக்கோலியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த BROCCOLI பார்த்திங்கன்னா கேபேஜ் இருக்குல்ல, முட்டைக்கோஸ், அதோட ஃபேமிலியை சேர்ந்து தான் இந்த ப்ராக்கோலிங்கிறது. இந்த ப்ராக்கோலியில் ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் வந்து எக்கச்சக்கமாகவே இருக்குது. முக்கியமாக இதில் calcium, protein, iron, vitamin B complex, அதுலேயும் முக்கியமாக விட்டமின் பி நைன் வந்து ஃபோலைட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin C, vitamin K, vitamin A, potassium, phosphorus, magnesium, அது மாதிரி மினரல்ஸும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் omega three fatty acids, folic acids இருக்குது, ஃப்ளெவனாய்ட்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இல்லை விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை வந்து இன் ஆக்ட் அதோட ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், நரம்பு மண்டலத்தோட ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் பிரெயினோட ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஞாபக சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏஜ் ஆகும்போது வரக்கூடிய ஞாபக மறதி பிரச்சனையெல்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு கூட இந்த BROCCOLI வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் folic acid, vitamin C, iron இது மூணும் சேர்ந்து இருக்கிறதுனால இது நம்மளோட பிளட்டில் வந்து ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிவப்பு அணுக்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி அதனால அனிமியா மாதிரி ரத்த சோகை மாதிரி டிசீஸ்லாம் வந்து தடுக்கிறதுக்கு இந்த BROCCOLI வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமாக indole three carbinol, vitamin A, beta இது லியூட்டின், ஜியாசாந்தின் இது மாதிரின பீட்டோ கேரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. Indole three carbinol, vitamin A, lutein, zeaxanthin இது மாதிரி பீட்டா கரோட்டின் நியூட்ரியன்ஸ் ஊட்டச்சத்துக்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட கண்களோட பார்வை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஐ ப்ராப்ளம்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது கேட்ராக்ட், குளுக்கோமா இது மாதிரி ஐ ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து பிற்காலத்தில் வராமல் வரதை தடுக்கிறதுக்கும் வந்து இந்த BROCCOLI வந்து ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் எடுத்துக்கும் போது, BROCCOLI எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் இதில் கால்சியமும் விட்டமின் கேயும் ஜாயிண்ட் ஆகிருக்கு. இது ரெண்டும் கால்சியம் அண்ட் விட்டமின் கே வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கிறதுனால நம்மளோட போன் டென்சிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் முக்கியமாக, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பற்களோட ஸ்ட்ரென்த், பற்களை வந்து ஸ்ட்ரென்த்தானாக வச்சுக்கிறதுக்கும், பற்சிதைவெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த BROCCOLI வந்து நல்லாவே ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து வந்து ரொம்பவே அதிகம், ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த ப்ரக்கோலியில். இதனால் நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து இன்க்ரீஸ், அதோட ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த BROCCOLI வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த BROCCOLI எடுத்துக்கும் போது நம்ம அதை எடுத்துக்கும் போது ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகும்போது அதுலேருந்து சல்ஃபரோஃபேனுங்கிற ஒரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து கிடைக்கிது. சல்ஃபரோ சல்ஃபரோஃபேனுங்கிற முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது எதுக்கு யூஸ் யூஸ் ஆகுதுன்னா, முக்கியமாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்க க்ரானிக்கல் டிசீசஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதாவது கேன்சர் மாதிரி க்ரானிக்கல் டிசீஸ்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அதோட செல்ஸ் எல்லாம் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு, அழிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வராமல் இருக்கிறதுக்கும் டெஸ்ட்ராய் பண்ணிடுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இதில் இருக்கக்கூடிய இந்த சல்ஃபோரோஃபேனுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட பிளட் ப்ரெஷர் லெவலை வந்து எப்போவுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது அதிகமாக இருக்காங்க அதிகமாக இல்லை ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து ரொம்பவே அதிகம். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா நம்ம பிளட்டில் வந்து எல்டிஎல் அப்படிங்கிற பேட் பேட் கொலஸ்ட்ரால், அதாவது லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன்கிற பேட் கொலஸ்ட்ராலோட லெவலை வந்து அதோட அளவை எப்போவுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்மளோட ஹார்ட்டை வந்து அந்த ஹார்ட்டில் ஃபேட்டை வந்து டெபாசிட் ஆகிறத வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஹார்ட் சம்மந்தம் இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வந்து தடுக்கிறதுக்கு இந்த ப்ராக்கோலி வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது நல்லாவே ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதில் அது மட்டும் அதுலேயும் விட்டமின் பி நைன் இருக்குல்ல, ஃபோலைட்டு ஃபோலைட்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது அதிகமாக இருக்கிறதுனால கன்சீவாக இருக்க இருக்கும்போது, அதாவது ப்ரெக்ன ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து இந்த ப்ரக்கோலியை வந்து சூப்பாவோ இல்லை சாலடாவோ செஞ்சு எடுத்துக்கும் போது அதை அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட வளர்ச்சிக்கும் அந்த குழந்தையோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ்க்கும், ஏன்னா இது ஃபோலிக் ஆசிட் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த கருவில் இருக்க குழந்தையோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ்க்கு, அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ரக்கோலி வந்து ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சல்ஃபோரோஃபேனுங்கிற ஒரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பிளட்டில் வந்து சுகரோட சுகரோட லெவலை வந்து எப்போதுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரக்கோலியை வந்து எடுத்துக்கும் போது இந்த ப்ரக்கோலியோடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ வந்து ரொம்பவே லோ. ஸோ அதனால் அதனால் ஸோ டயபெட்டிஸ் வந்து இந்த ப்ரக்கோலி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு பிளட்டில் அந்த சுகர், அவங்க ப்ரக்கோலி எடுத்ததுக்கப்புறம் அவங்களோட பிளட்டில் சுகரோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் டயபெட்டிஸ்க்கு இந்த ப்ரக்கோலி வந்து நல்லாவே ஒரு ஃபுட்டாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பிளட் சுகர் லெவல லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ வந்து ரொம்பவே லோவாக இருக்கிறதுனால இந்த ப்ரக்கோலி வந்து டயபெட்டிஸ்க்கு வந்து ஒரு நல்லாவே ஒரு ஃபுட்டாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி ப்ரக்கோலி எடுத்துக்கிறதுனால அதனால் கிடைக்கக்கூடிய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தோம். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் VV CREATIONS like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye, thank you.